ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். விநாயகரோட ஸ்துதியோட நம்ம இன்னைக்கு விநாயகருக்கு பிடிச்ச mothagam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகமும் எங்கள் ஊர் ஸ்பெஷல் இலை கொழுக்கட்டையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரச மரத்து இலை கொழுக்கட்டை mothagam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்காக சின்ன சின்ன டிப்ஸுகளோட செய்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே அந்த சாஃப்டாக இருக்கிறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆகும்போது வர வரன்னு ஆகிடும். நெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கரண்டி விட்டு முதல்ல கலந்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி கலந்து விடுறதுனால, கொதிக்கிற தண்ணியில் கலந்து விடுறதுனால மாவு வந்து கிட்டத்தட்ட பாதி அளவு இதிலே வெந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பூர்ணமெல்லாம் ரெடி பண்ணி நம்ம இட்லி பானையில் வேக வைக்கும்போது எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இதுவே நீங்கள் புட்டு மாவில் கூட செய்யலாம். ஆனால் அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குங்க. அதுக்கு நீங்கள் சுடுதண்ணி யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நார்மல் வாட்டரே நீங்கள் பிசைஞ்சு பண்ணலாம். நாங்கள் இப்படி தான் இடியாப்ப மாவுல தான் நாங்கள் கொழுக்கட்டை ரெடி பண்ணுவோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். நம்ம மாவு வந்து ஆறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய்லேயே பூர்ணம் ரெடி பண்ணும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். தேங்காய் நல்லா துருவின தேங்காய் ஒரு கை அளவு எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நெய்லேயே அந்த வாசம் வர்ற அளவுக்கு தேங்காய் வறுப்பட்டு இருக்கணும். இந்த பூர்ணம் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் ஒன்று போல் வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகுமானா அப்படிலாம் இல்லாதனால தான் நம்ம அந்த பூர்ணத்தில் முதல்ல தேங்காயை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கூடவே 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எங்கள் அம்மா வீட்டிலலாம் இந்த கடலைப்பருப்பு வேக வச்சு தான் இந்த பூர்ணம் பண்ணுவாங்க. நல்லா பூ மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. கூடவே 1 கப் அளவுக்கு வெல்லம், துருவின வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இது வந்து நல்லா கல் மண் இல்லாத தூசு இல்லாத வெல்லங்க, சுத்தமான வெல்லம் தான். அதையுமே இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து நல்லா இப்படி வதக்கி விடலாம். வதக்கி விடும்போது லைட்டாக இலக்கி வரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணிக்கலாங்க. பூர்ணம் இந்த மாதிரி நல்லா இலகி நல்லா ஒன்று போல் அந்த பருப்போட திரண்டு வரும். இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து பூர்ணம் ரெடி பண்ணுவாங்க.
சூப்பரான நம்மளோட பூர்ணம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. இதுவுமே நல்லா ஆறட்டும். இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசையும் போது கையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் கையில் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அரச இலை கொழுக்கட்டையில் செய்கிறதுக்காக அரச இலை பறிச்சுட்டு வந்து அது மேலே தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்குறேங்க. அந்த இலையோட ஷேப்புக்கே ஒரு உருண்டை மாவை எடுத்து வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி பக்கமெல்லாம் அரச இலை கொழுக்கட்டை இல்லாமல் இருக்காதுங்க. விநாயகர் கோயிலில் போயிட்டு அரச இலை பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. சூப்பராக நடுவில் பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி ஓரங்களை மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே எத்தனை இலை வேணுமோ அத்தனை இலை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம அதாவது மோதகமும் மோதக அச்சு இருந்தால் போதும். கட்டாயம் ஒரு தடவை இந்த அரச இலை கொழுக்கட்டையை நீங்கள் இது வரைக்கும் செய்து சாப்பிட்டது இல்லைன்னா சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெந்து வரும்போது அந்த அரச இலையோட ஃப்ளேவரோட ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூர்ணத்தோடு சாப்பிட்றதுக்கு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பக்கம் பனை ஓலையில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை, இந்த அரச இலை கொழுக்கட்டை, mothagam, இதுதாங்க இன்றைக்கி நிறைய வீட்டில் செய்வாங்க. ஓலை கொழுக்கட்டைலாம் பார்த்திங்கன்னா 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. பனை ஓலையை இன்றைக்கி அந்த சின்ன நல்ல இளம் ஓலையாக பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி சூப்பராக எல்லார் வீட்லேயுமே அந்த பனை ஓலை கொழுக்கட்டையும் இந்த அரச இலை கொழுக்கட்டையும் தான் செய்வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் அப்படி வாசம் வருங்க சாயங்காலம் ஆகும்போது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மோதகமும் செய்தாச்சு. மோதக அச்சில் மாவை ஃபில் பண்ணிவிட்டு நடுவில் பூர்ணத்தை வச்சு மேலாப்பில் மாவு கொஞ்சம் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான mothagam ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நமக்கு எத்தனை mothagam தேவையோ அந்த மாதிரி நம்ம செய்து வச்சுக்கலாங்க. இப்போ இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி தட்டில் துணி போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துணி போட்டுட்டு வரிசையாக குழிக்கு ஒன்று எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்தில் உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். சூப்பரான மோதகமும் இலை கொழுக்கட்டையும் 7 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போது பிள்ளையாருக்கு வச்சு நம்ம படைச்சிட வேண்டியதான். நீங்களும் வீட்டில் இன்றைக்கி பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகமும் அரச இலை கொழுக்கட்டையும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுங்கிறத உங்களோட கருத்துக்களையும் சொல்ல மறக்காதீங்க. இலையை பிரிச்சுட்டு பாருங்கள், அந்த இலையோட அந்த ஷேப்புக்கே நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.